ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஒரு வீட்டுக்கு கொலுக்கு போகலாங்க. இது வீடா கோவிலானே தெரியலங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், என்ட்ரன்ஸே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. லைட்டிங்ஸ் எல்லாமே. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஐயப்பாவை வச்சுருக்காங்க படி வச்சு, துர்க்கை அம்மனை வச்சுருக்காங்க பக்கத்துலேயே. இந்த சைடு பார்த்தீங்கன்னா முருகர், செம்ம அழகாக முருகர், கருமாரி அம்மன் பார்த்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சிலைங்க. செம்மையாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பிள்ளையாரப்பா. அப்புறம் இங்கே தான் ஹைலைட்டு பெருமாள். நம்ம பெருமாள் தாங்க, திருப்பதியில் வச்சுருக்க மாதிரி பெருமாள். ரொம்ப பெரிய பெருமாளுங்க, செம்மையாக இருக்குது. தாயாரும் பெருமாளும் வச்சு அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வாங்க உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸில் இதுதாங்க ஹாலு. குட்டி பாப்பா நடந்து வருது பாருங்கள். கீழே தாங்க அவ்வளோ பொம்மை வச்சுருக்காங்க. கீழே ஃபுல்லாக அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஜெயலலிதா அம்மாலேருந்து கருணாநிதி, எம்ஜிஆர்லேருந்து எல்லா பொம்மையும் இங்கே பாருங்கள், அவ்வளோ பொம்மை சூப்பராக இருந்துச்சுங்க. பார்த்தோம். இங்கே எல்லாம் அப்படியே மேலே வந்தீங்கன்னா அப்படியே கிருஷ்ணர் வச்சுருக்காங்க. பிளாக் கலரில் கிருஷ்ணர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோமாதா எல்லாருமே இந்த கிருஷ்ணர் சம்மந்தப்பட்டது அந்த தீம்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. லைட்டிங் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ லைட்டிங்கு. இங்கே பாருங்கள், 3 அம்பாலை வந்து வச்சுருக்காங்க. சக்தி, சரஸ்வதி, மகாலட்சுமி. கலசம் வச்சு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பெரிய சிலைங்க எல்லாமே படிக்கட்டில் வச்சுருந்தாங்கல்ல, சூப்பராக இருந்ததுங்க. ஸ்டெப்ஸில் அவ்வளோ அவ்வளோ பெரிய பொம்மைங்க, நான் பார்த்ததே கிடையாது இவ்வளோ இவ்வளோ பெரிய பொம்மைங்க. சின்னதாக தெரியலாம் வீடியோவில், ஆனால் ரொம்ப பெருசு. எல்லா பொம்மையும் பயங்கர பெருசு. ஃபஸ்ட்டு படியிலேருந்து பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜூம் பண்ணி காமிக்க முடியல. இதுதான் இப்படி தான் பார்த்துக்கோங்க. பெருமாள் செட்டு ஃபுல்லாக. செகண்ட் படியில் மகாலட்சுமி, பெருமாள் செட்டு எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது அம்பாள், ஃபுல் அம்பாள் ஒரு படிக்கட்டு ஃபுல்லாக பிள்ளையாரப்பா, சிவன் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து வராகர், முருகர் எல்லாமே, கிருஷ்ணர். இவங்க வந்து அதான் நிறைய எல்லா சாமியும் மிக்ஸ் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. பயங்கரமாக இருக்குங்க இவங்க வீட்டு கொலு. இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பொம்மை வச்சு நான் பார்க்குறேன். இவங்க அவார்ட் கூட வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சொன்னாங்க, தினமலர்னு நினைக்கிறேன். தினமலரில் சூப்பராக இருக்குது கொலுன்ட்டு அவார்ட் வாங்கியிருக்காங்க போன வருஷம். அவ்வளோதாங்க. நம்ம அப்புறம் கொலுக்கு போனோம் இல்லையா, நம்மளுக்கு பொட்டு வச்சு கிஃப்டெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. பொட்டு வச்சாங்க ஆண்டி.
கிஃப்ட்டு கொடுத்தாங்க. பாக்ஸு, பாப்பாவுக்கு ஒரு பாக்ஸு, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. வேலுங்க சூப்பராக இருந்துச்சு, வெயிட்டாக. அது காரில் வச்சுக்க அவ்வளோ அழகாக இருக்கும். முன்னாடி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து அந்த மாதிரி கொடுத்தாங்க அவருக்கு. சூப்பராக இருந்துச்சு. ஓகே, பாருங்கள், இதுதான் வேலு. சூப்பராக இருந்தது. ஆனால் சின்னதாக இருந்தால் வெயிட் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. குட்டி பாப்பா, பாப்பா எல்லோரும் ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க கொலுவில். சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். கொலு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.